அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் யோவான் 21ஆம் அதிகாரத்தில் 11வது வசனம். இங்கே பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்னாடி சீசர்கள் எல்லோரும் கடலில் மீன் பிடிக்கப் போகிறார்கள். அப்பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய தரிசனம், மீன் பிடிக்க முடியும் போது அவருடைய தரிசனத்தை குறித்து தான் இந்த காரியத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ வார்த்தை வாசிப்போம். சீமோன் பேதுரு படவில் ஏறி 153 பெரிய மீன்களால் நிறைந்த வலையை கரையில் இழுத்தான். இத்தனை மீன்கள் இருந்தும் வலை கிழியவில்லை. இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா அநேகருக்காக வெளிப்படாமல் இருந்த அந்த காரியம், இந்த 153 என்ற மீன் எண்ணிக்கை இது எதை குறிக்கிறதுன்னு பார்க்கும்போது அநேகருக்காக இது வெளிப்பாடுகளாக கேட்கிறவன் பெற்றுக்கொள்கிறான் என்ற வார்த்தையின்படி தேவன் கேட்கிறவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். அந்த காரியத்தின்படி இந்த நாளும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிறார். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 5 காரியங்களை குறித்து ஆவிக்குரிய சத்தியம் என்னவென்று பார்ப்போம். முதலாவது, அவர்கள் இந்த கடல் என்கிற காரியத்துடைய ஆவிக்குரிய அர்த்தம் பார்த்தீங்கன்னா, இந்த கடல் எதை குறிக்குதுன்னா அழிவின் உறைவிடம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா படவு. இந்த படவு என்பது பார்த்தீங்கன்னா பிரசங்கம், இந்த சுவிசேஷம். 3 மீன்கள் என்று கொடுக்கிறது விசுவாசிகளை குறித்து. இந்த கரை என்கிறதுக்கு இந்த கரை நியாய தீர்ப்பை குறிக்கும். வலை பரலோக ராஜ்யம். இந்த 5 காரியங்கள் இல்லாமல் இந்த 153 மீன்கள், இது என்ன 153 மீன்கள், இதை குறித்து நம்ம சங்கீதம் 119 போனீங்கன்னா இந்த 119வது சங்கீதத்தில் அங்கே எபிரேய எழுத்துக்கள் உண்டாகும். மொத்தமாக இந்த 119ஆம் சங்கீதத்தில் மொத்தமாக 176 வசனங்கள் வரும். இந்த 176 வசனத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு 8 வசனத்துக்கும் நடுப்பில் எபிரேய வார்த்தை. நம்முடைய எபிரேய வார்த்தைகள் பார்த்திங்கன்னா மொத்தமே 22 வார்த்தைகள் வரும். இப்போ நமக்கு ஒரு இங்கிலீஷ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ABCD 26 எழுத்து இருக்கிற மாதிரி மொத்தம் இங்கிலீஷில் அந்த 26 எழுத்து முடிஞ்சது. அதேமாதிரி எபிரேய எழுத்தில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே 22. இங்கே எண்களால் குறிக்கப்பட்டாலும் அந்த எண்களில் உள்ள அர்த்தங்கள் மூன்று காரியமாக அர்த்தங்கள் உண்டு.
ஆவிக்குரியதாகவும் பூமிக்குரியதாகவும் உலகத்துக்குரியதாகவும். இதில் ஆவிக்குரிய உள்ள காரியமாக நாம் எடுத்தால்தான் அதனுடைய மெய்யான சத்தியத்துக்குள்ள அர்த்தத்தை நாம் காண முடியும். அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த 153 மீன்களுக்குள்ள ஞானத்தை தேவன் அழகாக வெளிப்படுத்துகிறார். இந்த வார்த்தையை முதல்ல எப்பொழுதும் நம்ம பிரிக்கணும். அதாவது வசனத்தை நாம் உடைத்தால்தான் ஆவிக்குரிய வெளிப்பாடான காரியங்களை நாம் அறிய முடியும். ஒரு வசனத்தை நாம் பிரிக்காமல், அதாவது உடைக்காமல் இருந்தால் அதில் உள்ள ருசியை நம்ம காண முடியாது. உலகப்பூர்வமாக பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் எடுத்துட்டிங்கன்னா அது ஓடோடு இருக்கும்போது தேங்காய், ஆனால் அதை உடைத்து உள்ளே தான் நம்ம என்னென்ன காரியத்துக்கு பயன்படுத்தலான்ற காரியம் அதை உடைக்கணும். அதே மாதிரி ஒரு வசனத்தை நம்ம உடைத்தால்தான் வெளிப்பாடுகள் நாம் அதிலிருந்து ருசிக்க முடியும். இப்போ இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 153 மூன்றாக பிரிப்போம். 1, 5, 3. இப்போ முதலாவது வார்த்தையை பார்த்தீங்கன்னா 119ஆம் சங்கீதத்தில் ஒன்றாவது வசனத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஆலேப்னு ஒன்று இருக்கும். ஆலேப். அதே காரியத்தில் 2, 3, 4, ஐந்தாவது வார்த்தையை பார்த்தீங்கன்னா ஏ என்கிற ஒரு எழுத்து இருக்கும். அடுத்து இப்போ 153ல் 1 5. இப்போ அடுத்து மூணாவது காரியம் கீமல். கீமல் இது மூன்றாவது வார்த்தை. அதாவது முதலாவது ஆலேப், ஐந்தாவது வார்த்தை ஏ, மூன்றாவது வார்த்தை கீமல். இந்த மூன்றுக்குள்ளாக ஆவிக்குரிய அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆலேப் என்றால் சுத்தப்படுத்தும், சுத்தப்படுத்தும். ஏ என்றால் எடுத்து நிறுத்தும், கீமெல் என்றால் உயிர்ப்பிக்கும். இந்த 153 மீன்களை குறித்து சுத்தப்படுத்தும், எடுத்து நிறுத்தும், உயிர்ப்பிக்கும். இது எப்படி என்றால், கடல் அழிவின் உறைவிடம். கடல் சமுத்திரம் என்பது முழுமையாக குறிக்கும், அதில் கடல் என்பது அழிவின் உறைவிடமாக இருக்குது. இந்த படகு பார்த்தீங்கன்னா, இந்த அழிவின் உறைவிடம் என்பது பார்த்தீங்கன்னா தீமையான உலக இச்சையில் விழுந்தவர்களுடைய உறைவான ஒரு இடம், நிலையான ஒரு இடம், அழிவின் உறைவிடம்.
இப்போ அந்த மாதிரி ஒரு அழிவின் உறைவிடமான இந்த மீன்கள் பார்த்தீங்கன்னா, இந்த கடலில் இருக்கிற மீன்கள் எல்லாம் விசுவாசிகள். அது இந்த மீனுன்னு கிடையாது, இதில் எல்லா வகையான மீனும் இருக்கும். ரட்சிக்கப்பட்டவர்கள், ரட்சிக்கப்படாதவர்கள், குருடர்கள், சப்பானிகள், வியாதி உள்ளவர்கள், கொலையாளிகள் எல்லோரும் இருக்கிற இடம்தான் கடல், அழிவின் உறைவிடமாக இருக்குது. அந்த இடத்துல தான் படகு என்ற பிரசங்கம், சுவிசேஷம். அங்கே உள்ளே இருக்கிற மீன்கள், பல வகையான மீன்கள், எல்லாரும் விசுவாசிகள். இந்த வலை என்ன பண்ணுதான், அந்த கடலில் போயிட்டு எல்லாத்தையும் இழுத்து கொண்டு வருது. இந்த வலை பரலோக ராஜ்யம், எல்லாத்தையும் இழுத்து கொண்டு வந்து கரை என்பது நியாய தீர்ப்பு. அப்படி இழுத்து கொண்டு வந்த மீன்களுக்கு அவர்களுக்கு இந்த வலைக்குள் வந்தவன அவர்களுக்கு கிடைக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரட்சிப்பு. அந்த ரட்சிப்பு தான் என்ன செய்தா, 153 மீன்கள், அதுதான் ரட்சிப்பு. இந்த ரட்சிக்கப்படுறவங்களை என்ன செய்கிறான், ஆலேப் என்ற வார்த்தையின் மூலமாக சுத்தப்படுத்துகிறது. ரெண்டாவது, ஒருத்தன் உலகத்தை சார்ந்து வாழும்போது அவனை ரட்சிப்புக்குள் வந்தவுடனே அவனை என்னன்னு பார்த்தீங்கன்னா அவனோட பாவ செயல் எல்லாத்தையுமே சரி சுத்தப்படுத்துகிறது. ரெண்டாவது காரியம், அவனை எடுத்து நிறுத்துகிறது. எப்படி என்றால் அவன் பாவி அல்ல, அவன் பரிசுத்தவான் என்று ரட்சிப்பின் மூலமாக அவனை நிலை நிறுத்துகிறது. மூன்றாவது காரியம், நிலை நிற்கப்பட்டவனை உயிர்ப்பிக்கிறது பரலோகத்திற்கு. அவன் இருந்த இடம் அழிவின் உறைவிடமான உலக இச்சையில் விழுந்து கிடந்த ஒரு கடல் என்ற அர்த்தத்தோடு உள்ள அங்கிருந்து எடுக்கப்பட்டவன் அவன் மீண்டுமாக உயிர்ப்பிக்கப்பட்டு பரலோகத்தில் எடுத்துக்கொள்ளப்படுகிறான். இந்த காரியம்தான் 153 என்ற வார்த்தையை நம்ம ஆவியானவர் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.